நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்கள் வந்து இந்த pgtrb நிபந்தனைகள் வந்து தெரிந்துக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் அந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன். 8:30 மணி அளவில் வந்து பார்த்தோன்னா ரிப்போர்ட்டிங் டைமு. அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா 9:30 மணி அளவுக்குள்ளே கேட் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. 10 மணிக்கு exam ஸ்டார்ட் ஆகும். கண்டிப்பாக ஆல் டிக்கெட்டு கூடிய வந்து பார்த்தோன்னா Aadhaar card, PAN card, driving licence ஏதாவது ஒன்று நீங்கள் கூடிய எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பர்சனுக்கு வந்து பார்த்தோன்னா 3.5 மணி நேரம் exam நடக்க போகுது. அதாவது 1:30 வரைக்கும் நடக்க போகுது. அடுத்து PWD கேட்டகிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 மணி நேரம் exam நடக்க போகுது. அவங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து பார்த்தோன்னா 2 மணி வரைக்கும் அவங்க exam எழுதுவாங்க. 10 to 2 மணி வரைக்கும் exam எழுதுவாங்க. நார்மல் பர்சனுக்கு 10 to 1:30 வரைக்கும் இருக்கும். நண்பர்களே, இதில் முதல்ல அரை மணி நேரம் வந்து பார்த்தோன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, இதுக்கு வந்து அரை மணி நேரம் ஒதுக்கியிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 30 கொஷின்ஸு 50 மதிப்பெண்களை. இது 30 கொஷின்ஸு முதல்ல 20 கொஷின்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா 2 மதிப்பெண்களை, அடுத்து வரக்கூடிய 10 கொஷின்ஸுக்கு வந்து 1 மதிப்பெண்களை, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 50 மதிப்பெண்கள். சரிங்களா? இதில் 40% வந்து நீங்கள் எடுத்திருந்தால் தமிழ் எலிஜிபிலிட்டி நீங்கள் தேர்வாக இருக்கீங்கன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வரக்கூடியது வழக்கம் போல் தான் 110 மேஜரும், அதே மாதிரி 30 வந்து பார்த்தோன்னா எஜுகேஷன் சைக்காலஜி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 10 கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜிகே. சரிங்களா? இதெல்லாம் சேர்த்து 150 கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 மணி நேரத்தில் எழுதி முடிக்கணும். நண்பர்களே, இதில் இன்னொன்று தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நீங்கள் எந்த பெண்ணில் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கருப்பு மை பந்து முனை பென் இதை தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இதை ஞாபகம் வச்சுங்க. எல்லோரும் வந்து ப்ளூ பென் வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க. நண்பர்களே, நிச்சயம் வந்து கண்டிஷன்ஸுன்னு சொல்லும் போது இதுதான். சரிங்களா? அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கரெக்டாக படிச்சுட்டு போங்க. ஏன்னா வந்து எக்ஸாமுக்கு ஹார்ட் ஒர்க்கு பண்ணிட்டு போனாலும் அங்கே வந்து என்னென்ன நிபந்தனைகள்னு தெரியாமல் நீங்கள் இருப்பதனால வந்து நமக்கு தான் லாஸ் ஆகும். சரிங்களா? ஸோ நீங்கள் இதை கேர்ஃபுல்லாக வந்து படிங்க. ஹால் டிக்கெட் வந்து அந்த முன்னாடி பேஜ் மட்டும், ஃபோட்டோ இருக்கிற பேஜ் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா சிலர்லாம் வந்து பார்த்தோன்னா எல்லா பேஜஸும் எடுத்துகிட்டு போவாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தெரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? இது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போங்க. நிச்சயம் வந்து வெற்றி பெறுங்க. நிச்சயம் நீங்கள் அந்த pgtrb pass பண்ணுறதுக்கு நம் சேனல் சார்பாக முதல்லே வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மறக்காமல் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.